Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு march மாத ராசி பலன். எனதருமை kanni rasi அன்பர்களே, இந்த march மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் ஒளிஞ்சிக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னால் டெய்லி அது அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருக்கார். குடும்பத்தில் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. முதல்ல வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கு மனசுல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும், இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் சக நண்பர்கள், அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், இவாள்கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். புரியுதா? இந்த மாதிரிலாம் கவனமாக இருந்தால் தான் நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். கவனமாக படிக்கணும். ஆசிரியர்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அது அப்படியே கவனமாக இருக்கணும். இந்த பொழுதுபோக்கு அதிலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாது. இந்த அக்கம் பக்கம் பார்க்குறது, பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார பேசிகிட்டு இருக்கிறது, விளையாட்டை பற்றி பேசுறது, விளையாட்டா அதெல்லாம் கூடாது. நல்லா படிக்கணும், சரியா? கருத்தூன்றி படிக்கணும். 18/3/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில் பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஓரளவுக்கு சிறப்பு. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம் ஒரு அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். கடன் சுமை கொஞ்சம் குறையும். ஏதாவது ஒரு வருமானம் வரும், அந்த வச்சு கடனை அடைப்பீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் பரவாயில்லைங்க. 4 7 குடை அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அந்த 9ஆம் இடத்துல இருக்கிற குரு தாங்க உங்களை பிடிச்சி இழுத்து காப்பாத்தின்னு இருக்கார். ஏன்னா இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகாதிபதி, களத்திராதிபதி, 4 7 குடையதிபதி. ஸோ இவர் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா 9ஆம் இடங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த குரு பகவானுக்கு வந்து 2 5 7 9 11 இந்த இடத்துலலாம் வந்து கேட்கவே வேண்டாம். இருக்கிற இடத்தையும் வளப்படுத்துவார், பார்க்கிற இடத்தையும் வளப்படுத்துவார். சரியா? இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் பருவம் உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். அந்த ஜென்மராசியில் கேது பகவான் இருந்தால் கூட இந்த குரு பகவான் பார்க்கறதுனாலே ஓரளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கிடைக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பருவம் உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடம் அற்புதமான முயற்சிகள் சாதகமாக இருக்கும். இதுக்கு தான் நான் சொல்லுவேன், முயற்சிகளை எடுக்கணும். சும்மா உட்காந்தா வந்துடுமா சுதந்திரம் சொல்லுங்க? அந்த மாதிரி வேலையை முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பருவம் உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகள் மூலமாக சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் ஒரு சொத்தை விற்கிறது, வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும்.
அடுத்தபடியாக 2, 9 குடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சூப்பர் உங்களுக்கு. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்திருக்கார். சந்தோஷம் இருக்கு, டென்ஷன் இருக்கு, பிரம்மாண்டம் இருக்கு, புஷ்ஷுன்னு போறது. கரெக்டா? இப்படித்தான் இருக்கு. அதாவது நீங்க நினைக்கிற காரியங்கள்லாம் இந்த நைட்டு ஒன்று நினைப்பாங்க, காலையில் அது வேற மாதிரி ஆகும். அந்த மாதிரி இருக்கு. அப்ப உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்தாலும் சந்தோஷத்தை கொடுக்குறார் என்ன. ஆனால் ராகுவோடு இணைந்திருக்கிறனால பிரம்மாண்டத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு, தவிர ஒரு வெற்றியை கொடுக்கல. பிரச்சனைகள் தான் உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. கவனமா இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். சரியா? கூட்டாளிகள் விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல, எல்லாத்துலேயுமே. அதேமாதிரி தனவரவு ஓரளவுக்கு வரும், ஆனால் அதை எப்படி சேமிக்கணுங்கிறத பார்க்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ற மாதிரியே ஆயிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்காகவே சில செலவுகளை, அட்வொகேட் செலவு, அது இது இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக 3, 8 குடைய அதிபதி செவ்வாய், அதாவது சகாயாதிபதி அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். திக்பலம் சொல்லலாம். அதே சமயம் இந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள்னு சொல்லலாம். அந்த உபஜயஸ்தானங்களில் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் ஜீவனஸ்தானம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்தானம். என்ன உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக பாடுபட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதெல்லாம் வந்து சத்தியமான உண்மை. எப்பவுமே பாருங்களேன், லாஜிக்காக நம்ம என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலைக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்கு. சில நேரங்களில் சில தடை தாமதங்கள், ஆனால் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி ஜீவனஸ்தானத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, உணவு கட்டுப்பாடே இருக்காது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நேரா நேரத்துக்கு சாப்பிட முடியாமையும் இருக்கும். அதுவும் அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவளுக்கும் சரி, இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கா பாருங்க, அவெல்லாம் கரெக்டாக சாப்பிட முடியுமா? ஒரு மணி ஆனோன்னு டக்குன்னு போய் இலையை போட்டுன்னு உட்காந்து சாப்பிட முடியுமா? முடியாது. அந்த மாதிரிலாம். ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணுறது நல்லது. அதாவது எந்த ஒரு டயத்தை வச்சுக்கோங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் இல்லைப்பா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்து தொழிலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்னு வாடிக்கையாளர்கள் வந்து நம்ம அவங்கள பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்துலலாம் நீங்கள் ஒரு டயத்தை வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விரையாதிபதி சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். 6ஆம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அதுவும் எப்படின்னா பஞ்சமாதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான சனீஸ்வர பகவானோட இணைந்திருக்கார். அதுவும் இவர் செலவாளி இந்த சூரிய பகவான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருக்காரு. 6ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது பரவாயில்லை. ஆனால் ரெண்டு பேருக்கும் சரியா வருமா? சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் பிரச்சனை தானே. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல எப்படின்னா அவங்க பிரச்சனையோடு இருந்துட்டு போட்டோம். கரெக்டாக நீங்கள் கவனமாக இருங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். உடல் ஆரோக்கியத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் முக்கியமாக இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கீங்க பாருங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அனாவசியமாக யாருக்காவது கொடுத்துட்டு வம்பு வழக்கில் மாட்டிக்கப்படாது. சரியா? உங்கள் பணம் திரும்பி வரணும். பணம் திரும்பி வருதோ இல்லையோ, பணம் போனாலும் பரவாயில்ல சம்பாதிச்சுக்கலாம். பிரச்சனை வந்ததுன்னா அதனால கவனமாக இருக்கணும். அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அடுத்தபடியாக 15/3/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் களத்திரஸ்தானத்துக்கு வந்து குதிச்சிட போறார் கப்புன்னு. அங்கே யார் இருக்காங்க? ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். ராகுவுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வருமா? எப்பா என்னப்பா, ஒரு பக்கம் ஓஞ்சு ஒரு பக்கம் மழை பெய்யுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறது? தலைவலி விட்டுடுத்துன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஜுரம் வந்திருக்கு. அந்த மாதிரி இவர் வந்து ராகுவோட சேர்ந்து விடுறார். என்ன ஆனால் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? சுக்கிர பகவான் அங்கே இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் எடுத்துக்கணுங்க. கரெக்டாக எடுத்துட்டா தான் ரொம்ப நல்லது. சரி, 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவானும் பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்துக்கு வந்து குதிச்சுடுறார். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. அவர் அங்கே வந்து உட்காந்தோன்னா என்ன ஆகும்? எல்லாரும் அங்கே கோலாட்டம் போட்டுன்னு இருக்காங்க. ஸோ கவனமாக இருக்கணுங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராகு பகவான் அங்கேருந்து விலகி கும்பராசிக்கு வர வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் நம்ம சனி ப்ளஸ் ராகு அந்த இணைவும் போட்டிருக்கோம், அதுவும் நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். சரியா? அதனால் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் இடத்துல வர்றதுனால சசயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சசயோகம்ங்கிறது ஆட்சி உச்சம் அந்த மாதிரி இருந்தால் தான், கேந்திரஸ்தானங்களில் ஆட்சி உச்சம் இருந்தால் தான் அந்த சசயோகம். ஸோ சசயோகம் இல்லைங்கிறதுனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்குங்க. தொழில் அந்த கூட்டாளிகளுக்கிடையே பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். ஏன் சில பேருக்கு அந்த தொழிலை விட்டுட்டு விலகிடலாமாங்கிற கூட எண்ணம் இருக்கும், பிரச்சனைகள். ஸோ அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே சமயம் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா குருவோட இடமாகிய மீனராசியில இருக்கார். ஸோ குரு சுக்கிரன் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் மூலமாக ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துருப்பார். மனசளவில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ஜென்மஸ்தானத்தில் கேது குருவோட பார்வையை வாங்குறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சில சில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவிற்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நாட்டம் கொள்வது நல்லது. நிறைய பேர் கிடையாது, பண்றது கிடையாது. கரெக்டாக இந்த kanni rasi என்பவர்கள் கொஞ்சம் தயவு செய்து உண்மையை ஒத்துக்கோங்க. ஏன்னா ஆன்மீகம் தான் என்றைக்குமே கை கொடுக்கும். கடவுள் வழிபாடு தான் அது. அவங்கவுங்க மத சம்பிரதாயப்படி கடவுள் வழிபாடு எடுத்துக்கோங்க. இப்படித்தான் அப்படித்தான் நான் சொல்லவே மாட்டேன். அவங்கவங்க இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக வேண்டிண்டு, அவங்கவுங்க குல தெய்வத்தை வேண்டிண்டு மறக்காம பூஜை பண்ணுங்க, மறக்காம தொழுகை பண்ணுங்க, மறக்காம அந்த தியானம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக புற்றுக்கோயில் போகணும்.
ஏன்னா ஜென்மஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் ராகு. ஸோ கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடும் நாகர் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற சங்கடங்கள், சிரமங்கள் இதெல்லாம் குறைஞ்சி ஒரு சுகமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அட்லீஸ்ட் உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு வழி வகை வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணணும். நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி 27 முறை கூறி எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சனீஸ்வர பகவான் காயத்ரி உங்களுக்கு தெரியும். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஒரு 27 தடவை சொல்லிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சரி, பரிகாரமா தினந்தோறும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீ ஜெகன்மாத்ரேன் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெகன்மாத்ரே போற்றி. அதாவது ஜெகன் அப்படின்னா என்ன? இந்த ஜெகத்தை ஆளக்கூடிய தாயே போற்றி. அம்பாள், அம்பாள் வழிபாடு, அது எந்த அம்பாளா இருந்தாலும் சரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்கா, யாரா இருந்தாலும் சரி, பார்வதி, எதா இருந்தாலும் சரி, நம்மளோட தாயார். சரியா? ஓம் ஸ்ரீ ஜெகன் மாத்ரே போற்றி 108 தடவை தினந்தோறும் சொல்லுங்க. முடியலையா ஒரு 27 தடவை கண்டிப்பா சொல்லுங்க. அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு march மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.